எந்த இடத்துல வச்சு இந்த காரியத்துக்காக உருவாக்கி வரணுமோ கரெக்டா ஆண்டவர் உருவாக்கி கொண்டு வர்றார். உங்களுக்கு தெரியுமா, நானூறு வருஷங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்து கொடுமைப்படுத்தப்பட்ட எபிரேயர்களை, இஸ்ரவேலரை விடுவிக்க அப்பழுக்கற்ற எபிரேய ரத்தம் ஓடுகிற ஒருவனை எகிப்தின் அரண்மனையிலேயே கொண்டு போய் வச்சு அவங்களையே அவங்கள வச்சே அவங்கள நல்லா கொழுக்க கொழுக்க வளர்த்து நல்லா ட்ரெயின் அப் பண்ணி எகிப்தின் சாஸ்திரங்கள் சகலவற்றையும் கற்கும்படியான சூழ்நிலையை உருவாக்கி, எகிப்து சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் படிச்சிட்டார்ல. இது நான் சொல்லல, யாரு? அது கரெக்டு தான், பைபிள் அதை தான் கேட்டேன். ஸ்தேவான் ஸ்தேவான் தன்னுடைய பிரசங்கத்துல சொல்றாரு, எகிப்தின் சாஸ்திரங்கள் சகலவற்றையும் கற்று வல்லவனானான் அப்படின்னு அவரை பற்றி சொல்லியிருக்கு. எகிப்திய சாஸ்திரங்கள் என்னென்ன இருக்குதோ எல்லாம் படிச்சுட்டாருங்க. யுத்த கலையும் படிச்சிருக்கிறார். என்னங்க? ஆ கரெக்டு, வர்மக்கலையும் படிச்சிருக்கிறாரு. ஒருத்தனை ஒரே அடியில சாகடிக்கணும்னா அது என்னங்கிறதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவ்வளவு தூரம் பயிற்சி பெற்று ஒருத்தனை கொழு கொழுன்னு உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. குடிக்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எபிரேய தாய், தன்னுடைய சொந்த தாயினுடைய பால். அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே அரண்மனை சாப்பாடு. படிப்பு எகிப்து எகிப்து நாட்டிலே மிக உயரிய படிப்பு, ராஜகுமாரனுடைய படிப்பு இல்லையா? அப்புறம் நல்ல பயிற்சி, ட்ரெஸ்ஸு, ராஜ வஸ்திரம், இதெல்லாம் போட்டு உருவாக்கி வளர்த்து கொண்டு வர்றாரு அவங்களுக்கே வேட்டு வைக்கிறதுக்கு. அதுதாங்க தேவனுடைய செயல். எதிரியினுடைய பாளையத்திலேயே ஆட்களை வச்சு உருவாக்குறாரு பாருங்க. பார்வோன் ராஜா கற்பனை பண்ணி பார்த்துருப்பானா, இப்படி வளர்ந்து வர்றவன் நாளைக்கு நமக்கே வேட்டு வைப்பான்னு. அதுதான் தெய்வீக செயல். ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிறவர்னு சொல்றது எவ்வளவு உண்மை பாருங்க. இது ஒரு உதாரணம். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் என்னன்னா, கர்த்தருடைய தீர்க்கதரிசி அப்படின்னு எவன் தெரிஞ்சாலும் எந்த விசாரணையும் இல்லாம என்ன செஞ்சிருங்க, கொன்றுங்க.
கர்த்தருடைய தீர்க்கதரிசின்னு தெரிஞ்சா போதும், எந்த என்கொயரியும் கிடையாது, விசுவாசியும் கிடையாது, எந்த விசாரணையும் கிடையாது, கொன்ற வேண்டியது. உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்கிருந்து? ஆகாப் ராஜாவின் அரண்மனையிலிருந்து. ஆனா அந்த ஆகாப் ராஜாவின் அரண்மனையிலேயே ஒபதியா என்ற பேருள்ள ஒருவனை ஆண்டவர் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறார். கெபிக்கு ஐம்பது பேராக ஒளித்து வைத்து, கெபிக்கு ஐம்பது பேராக ஒளித்து வைத்து கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளுக்கு பஞ்சகாலம் தீரும் மட்டும் என்ன செய்யறாருங்க? உணவு கொடுக்கிறாரு, பாதுகாப்பு கொடுக்கிறாரு, பராமரிக்கிறாரு. இது தெய்வத்தினுடைய என்னதுன்னு திருவிளையாடலா அப்படிங்கிறது மாதிரி ஆண்டவருடைய செயல்பாடு எத்தனை ஆச்சரியம். எந்த அரண்மனையிலிருந்து கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை கொலை செய்ய வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதோ அதே அரண்மனையில் வைத்து கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளுக்கு தன்னுடைய சொந்த செலவில் உணவு கொடுத்து பராமரிக்கக்கூடிய ஒரு மனிதனை கர்த்தர் அங்கே வைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் தம்முடைய திட்டத்தை. அதுபோல புதிய ஏற்பாட்டிற்கு வரும்போது கிறிஸ்தவம் பரவுறதே இவனாலதான். கிறிஸ்தவம் பரவுறது, விசாலம் அடைகிறது இவனால தான். இவனை பிடிச்சு உள்ள போட்டாச்சுன்னா கிறிஸ்தவம் பரவுவதை என்ன செஞ்சிடலாம்? தடுத்து விடு, தடுத்து நிறுத்தி விடலாம். நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை ஒழித்து கட்டி விடலாம், கிறிஸ்தவத்தை நிர்மூலமாக்கி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டது ரோம அரசாங்கம். அவங்க நினைச்சாங்க கிறிஸ்தவத்தினுடைய தலைவர் பவுலுன்னு. ஆனா ஒரிஜினல் தலைவர் மேல உட்கார்ந்திருக்கிறாருன்னு இவனுங்களுக்கு எங்க தெரியும்? இவரை பிடிச்சு உள்ள போட்டாச்சுன்னா அதோட கதை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா பவுலப்போஸ்தலன் சிறைச்சாலைக்கு போனதுக்கு பின்னாடி அங்கே இருந்து கொண்டு நிருபங்கள் எழுதுகிறார். எபேசியர், பிலிப்பியர், கொலோசையர், பிலமோன். இது முதல் சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட நிருபங்கள். இனி அவருடைய இரண்டாம் கட்ட சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட இறுதி நிருபம் ரெண்டு தீமோத்தேயு. அந்த முதல் கட்ட சிறைவாசத்தின் போது எழுதின நான்கு நிருபங்களில் ஒன்றான பிலிப்பியர் நிருபத்திலே பிலிப்பி சபையில் உள்ள விசுவாசிகளுக்கு ஒரு விஷயத்தை நினைப்பூட்டுகிறார். ஏனென்றால் பவுலப்போஸ்தலன் இப்படி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறதை கேள்விப்பட்ட அவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள். ஏனென்றால் தங்களுடைய சபை உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரு தேவ மனிதன், தங்களுக்காக உழைத்த ஒரு தேவ மனிதன், தங்களை ரட்சிப்புக்குள்ளே வழிநடத்தினதின் நிமித்தமாக பிலிப்பி பட்டணத்திலே சிறையில் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட ஒரு தெய்வ மனிதன், தன்னுடைய ஆவிக்குரிய தந்தை இப்பொழுது சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி கேட்டதும் அவர்களாலே அடங்கி இருக்க முடியவில்லை. ஆகவே தங்களாலே இயன்ற மட்டும் நிதி திரட்டி சிறைச்சாலையில் இருக்கிற பவுலப்போஸ்தலனுக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். யார் மூலமாக? எப்பாப்பிராதித்து என்ற ஒரு அவங்க சபையில் உள்ள ஒரு சகோதரன் மூலமாக. அந்த நிதியையும் எடுத்துக்கொண்டு எப்பாப்பிராதித்து ரோமாபுரியிலே சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பவுலை பார்க்க வருகிறார். அந்த உதவியை கொடுக்கிறார். அதை வாங்கி கொண்ட பவுல் நெகிழ்ந்து போகிறார். பிலிப்பி சபையில் உள்ள விசுவாசிகளுடைய அன்பை நினைத்து புலகாங்கிதம் அடைகிறார். அடைந்து போன அவர், அவர்கள் உங்களை பற்றி இப்படி அவர்கள் ரொம்ப கவலைப்படுகிறார்கள் ஐயா, நீங்கள் ஒரு கடிதம் எழுதி கொடுத்து அனுப்பினால் நலமாயிருக்கும் என்று ஒருவேளை எப்பாப்பிராதித்து கேட்டானோ அல்லது பவுலுக்கே அந்த எண்ணம் வந்ததோ நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, நீங்கள் இந்த உதவியை கொண்டு போய் பவுலுக்கு கொடுத்துவிட்டு, இந்த நிதியை கொண்டு போய் கொடுத்துவிட்டு, அவர் சரீரத்தில் பலவீனமாய் இருக்கிறபடியினால் உங்களுடைய உடல் உழைப்பு உதவி அவருக்கு அவசியம். அதனாலே அவருக்கு தேவைப்படுகிற காலம் வரைக்கும் நீங்கள் அங்கே இருந்து அவருக்கு உதவி செய்துவிட்டு அவர் எப்பொழுது உங்களை அனுப்பி வைக்கிறாரோ அப்பொழுது நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். ஆனால் வந்த இடத்துல எப்பாப்பிராதித்துவுக்கு சுகவீனம் ஏற்பட்டது. அது சூழ்நிலை காரணமாக இருக்கலாம், தட்பவெட்ப நிலை மாறுபாட்டின் காரணமாக இருக்கலாம், பல காரணங்கள் அதற்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சுகவீனமானார், நிலைமை ரொம்ப மோசமானது. அப்போது பவுலப்போஸ்தலன் நினைக்கிறார், இனியும் இவரை இங்கே வைத்திருப்பது நல்லதல்ல, அதனாலே இவரை சீக்கிரம் சுகப்படுத்தி அனுப்பிவிட வேண்டும் என்று தீர்மானித்து அவரை அனுப்பி வைக்கிறார். அப்படி அனுப்பும் போது அந்த சபையில் உள்ள யாரு அனுப்பின பிலிப்பி சபையில் உள்ள விசுவாசிகள் இவரை பற்றி தவறான எண்ணம் கொண்டுவிடக் கூடாது, பவுலோடு கூட இருந்த கஷ்டப்படுறதுக்கு கஷ் விருப்பம் இல்லாம சீக்கிரம் வந்துட்டாரோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவராக வரவில்லை, நானே தான் அனுப்பி வைக்கிறேன், இந்த நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார், ஆகையினால் நான் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய சகோதரன் பேரிலே ஒரு களங்கம் கூட வராமல் இருப்பதற்கு பார்த்து கொள்ளுகிற பவுலப்போஸ்தலனுடைய அந்த விசாலமான மனசு எத்தனை ஆச்சரியம் இல்லையா? அப்ப நான் சொல்ல வந்த விஷயம், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வந்து தேவன் சிலரை அவ்விதமாய் தம்முடைய திட்டத்திற்காக பயன்படுத்துகிறார் பயன்படுத்துகிறார் நன்மைக்கு ஏதுவானதாக. எதிரிகளின் அந்த எல்லைக்குள் வைத்தே தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான பாத்திரங்களை உருவாக்குகிறார் என்பதற்காக நான் இதை சொல்லிக் கொண்டு வருகிறேன். பவுலப்போஸ்தலன் அப்படி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த போது அந்த சிறைச்சாலைத்தை சிறைச்சாலையை தன்னுடைய எழுத்துக்கூடமாக மாற்றினார். அங்கேதான் சொல்லுகிறார், இரண்டாவது நிருபம் எழுதும்போது தீமோத்தேயுவுக்கு, நான் கட்டப்பட்டிருக்கிறேன், ஆனால் வசனம் கட்டப்படவில்லை.
அப்புறம் பிலிப்பியருக்கு நிருபம் எழுதும் போது ஏற்கனவே எழுதுறாரு, சகோதரரே, எனக்கு சம்பவித்தவை சுவிசேஷம் பிரபல்யமாவதற்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறியா அறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்கிறார். அப்படின்னா நான் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறத பத்தி நீங்க கவலைப்படுறீங்க, சோர்ந்து போறீங்க, இதோடு கூட தேவனுடைய ஊழியம் சபை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துருச்சோன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. என்னை கட்டியிருப்பதினால் சுவிசேஷம் தடைபடவில்லை, மாறாக அது பிரபலம் அடைகிறது. அந்த இடத்துல சுவிசேஷம் பிரபல்யமாவதற்கு அப்படின்னு பயன்படுத்தப்பட்டிருக்கிற அந்த சொல்லுக்கான கிரேக்க மொழியிலே உள்ள வார்த்தையின் பொருள் இராணுவ முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய சொல்லாகும். இரண்டு நாட்டு இராணுவங்களுக்கு இடையிலே யுத்தம் நடக்கும்போது வெற்றி பெறுகிற இராணுவம் எதிரியினுடைய எல்லையை ஆக்கிரமித்துக் கொண்டு முன்னே செல்லும். செய்திகள் கேட்கும்போது செல்லுவோம், இந்த நாட்டில் உள்ள இந்த இராணுவம் தன்னுடைய எதிரியினுடைய எல்லைக்குள்ள இத்தனை கிலோமீட்டர் உள்ளே புகுந்திருக்கிறார்கள், இத்தனை கிலோமீட்டர் தங்களுடைய கையகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கேட்போம்ல. அதே மாதிரி எதிரியினுடைய இராணுவ எதிரியினுடைய எல்லையை ஆக்கிரமித்துக் கொண்டு முன்னேறி செல்லுவதற்கு பயன்படுத்துகின்ற வார்த்தை எதுவோ அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியே எதிரிகளினுடைய எல்லையை ஆக்கிரமித்து ஆக்கிரமித்துக் கொண்டு வந்த சுவிசேஷம் இப்பொழுது ராயனுடைய அரண்மனையையும் விழுங்கிவிட்டது. ஆமாவா இல்லையா? எஸ். அப்போ நான் இதை நான் அப்படி கற்பனை பண்ணி பார்க்கிறேன். பவுல் இந்த பிலிப்பியருக்கு நிருபம் எழுதும் போது அர போறவங்க வர்றவங்க எல்லாம் பவுல பவுலின் மூலமா நிறைய பேர் இப்போ சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டு வந்துட்டாங்க. இப்ப ராயனுடைய அரண்மனையில நிறைய விசுவாசிகள் இருக்காங்க. அப்ப அவங்க கேட்குறாங்க, இது என்னுடைய கற்பனை, அவங்க கேட்குறாங்க, ஐயா என்னமோ கடிதம் எழுதுறீங்க, யாருக்கு கேட்கலாம், ரொம்ப பிஸியா இருக்கிறீங்களே அப்படின்னு. உடனே பவுல் சொல்லியிருப்பாரு, நான் ஊழியம் செய்த இடம் பிலிப்பி பட்டணம், அங்கே உள்ள சபையார் எனக்கு நிதி உதவி செய்து எனக்கு உதவி செய்யறதுக்காக நிதி திரட்டி இந்த பிரதர் எப்பாப்பிராதித்து மூலமாக கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அவர் இப்போ நான் திருப்ப அனுப்புகிறேன், அவங்க செய் அவங்க செய்த உதவிக்கு நன்றி சொல்லணும். அதோட நான் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறதுனால கிறிஸ்தவத்துக்கே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னு அவங்க நினைச்சு சோர்ந்து போயிடக்கூடாது. அதனால சிறைவாசம் அனுபவிச்சு அனுபவித்து கொண்டிருப்பது சுவிசேஷம் பிரபல்யமாவதற்கு காரணமாயிற்று. இராணுவம் முன்னேறுவதை போல சுவிசேஷம் முன்னேறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிவிக்கணும், அப்படிங்கிறதுக்காகவும் நான் இதை எழுதுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, நீங்க இங்க வந்ததுனால ஒரு பெரும் கூட்டம் ரட்சிக்கப்பட்ட ராயனுடைய அரண்மனைக்குள்ள இருக்கிறோங்கிறத அவங்களுக்கு சொல்லுங்க.
அதையும் சேர்த்து எழுதிருங்க. அப்போ இவங்க இன்னும் புரிஞ்சுக்கிடுவாங்க, உங்களுடைய சிறைவாசம் வீணாகவில்லைங்கிறத புரிஞ்சுக்கிடுவாங்க. உடனே பவுல் நல்லா இருக்க அந்த உடனே தான் சொல்றாரு, ராயனுடைய அரண்மனை எங்கும் உள்ளவர்கள் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் எதிரிகளுடைய பாளையத்தில் இருந்து கொண்டே தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுகின்ற நபர்களை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உருவாக்குகிறார். அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணம்.